மகப்பேறு மரண விகிதத்தை குறைப்பதற்கு தொடர்ந்து தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வந்தாலும் இன்னமும் அதில் ஒரு புதிய வரலாற்றை படைக்க வேண்டும் என்கின்ற வகையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட வேண்டும் என்கின்ற வகையில் நடைபெறவிருக்கிற இந்த கருத்தரங்கத்திற்கு வருகை தந்திருப்பவர்களை வரவேற்று உரை நிகழ்த்தி வீற்றிருக்கின்ற பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு துறையின் இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய செல்வ விநாயகம் அவர்களே, வருகை தந்து எனக்கு முன்னால் சிறப்பான கருத்தரங்கம் குறித்து பல்வேறு கருத்துக்களை எடுத்து கூறி தலைமை உரையாற்றி வீற்றிருக்கிற துறையின் செயலாளர், தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அம்மையார் திருமதி சுப்ரியா சாகுல் ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற தேசிய நலவாழ்வு குழுமத்தின் இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய திருமதி ஷில்பா பிரபாகர் சதீஷ் ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய திரு அருண் தம்புராஜ் ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் துறையின் இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் ஜே ராம ராஜமூர்த்தி அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கிற தேசிய நலவாழ்வு குழுமத்தின் இணை இயக்குனர் மருத்துவர் கிருஷ்ணலீலா அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மருத்துவர் பெருமக்களே, கருத்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற சிறப்புக்குரிய ஆண்டோர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை இந்த விடுதியில் ஏற்பாடு செய்த தேசிய நலவாழ்வு குழுமத்தின் இயக்குனர் அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் சென்னை மாநகரின் மேயராக இருந்தபோது இந்த ஓட்டல் அப்பொழுது புதிதாக திறக்கப்பட்டது. இந்த ஓட்டலும் இதே காலகட்டத்தில் சென்னை அண்ணா சாலையில் ரெயின்ட்ரீ என்கின்ற ஒரு ஓட்டலும் திறக்கப்பட்டது. இந்த ரெண்டு ஓட்டலிலும் அவர்கள் வைத்திருந்த பெயர், இந்த ஓட்டலுக்கு தாஜ் மவுண்ட் என்றும் அண்ணா சாலையில் இருக்கிற அந்த ரெயின்ட்ரீ ஓட்டலுக்கு ரெயின்ட்ரீ அண்ணா சாலை என்றும் பெயர் வைத்து பெரிய அளவில் விளம்பரப்படுத்தி இருந்தார்கள். நான் மேயர் பொறுப்பேற்றிருந்த சமயம் அது. ஒரு நாள் காலையில் இந்த வழியாக ரிப்பன் மாளிகைக்கு செல்லும் போது அதை பார்த்துவிட்டு சென்றேன்.
ரிப்பன் மாளிகைக்கு சென்றவுடன் அன்றைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு இருந்தது. பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன், அண்ணா சாலை என்று பெயர் மாற்றி முப்பது ஆண்டுகளை கடந்திருக்கிறது. ஆனால் அதிலே வணிகம் புரிகிற வருபவர்கள் இன்னமும் அண்ணா சாலை என்று பெயர் வைப்பதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். தாஜ் மவுண்ட் என்றும் ரெயின்ட்ரி மவுண்ட் ரோடு என்றும் பெயர் வைத்திருக்கிறார்கள். பெயர்களையெல்லாம் மாற்றிக்கொண்டால் நன்றாக இருக்கும், தமிழகத்தின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்ததாக இருக்கும் என்கின்ற வகையில் என்னுடைய பேட்டியில் ஒரு செய்தியை சொன்னேன். ஒரு சிறப்பான நிகழ்வு என்னவென்றால், மறுநாளே தாஜ் கிளப் ஹவுஸ் இந்த ஹோட்டலிலிருந்து, தாஜ் மவுண்ட் என்கின்ற இந்த ஹோட்டலிலிருந்து எனக்கு ஒரு கடிதத்தோடு இதனுடைய உரிமையாளர்கள் என்னை வந்து சந்தித்தார்கள். எங்களை மன்னிக்க வேண்டும், எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, நிச்சயம் உங்களுடைய மனதை புண்படுத்தியிருந்தால் நாங்கள் வருந்துகிறோம், எங்களுக்கான இந்த அக்கவுண்ட் மாற்றம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு நான்கு ஐந்து நாட்கள் கால அவகாசத்திற்கு பிறகு இந்த ஹோட்டல் தாஜ் மவுண்ட் என்பதை தாஜ் கிளப் ஹவுஸ் என்று மாற்றிக்கொள்கிறோம் என்று சொல்லி ஒரே வாரத்தில் இதனுடைய பெயரை மாற்றினார்கள். அதேபோல் ரெயின்ட்ரி மவுண்ட் ரோடும் ரெயின்ட்ரி அண்ணா சாலை என்று பெயர் மாற்றினார்கள். அதற்காக அவர்கள் அன்றைக்கு மக்கள் பிரதிநிதிகள் வைத்த கோரிக்கையை ஏற்று அந்த பெயர் மாற்றிய இவர்களுக்கு எந்த சமயத்திலாவது நான் நன்றி சொல்ல வேண்டும் என்கின்ற வகையில் அந்த நேரத்தை காத்து நேரத்திற்காக காத்திருந்தேன். பொதுவாக நான் பெரிய ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் ஹோட்டல்களெல்லாம் உணவருந்த போவதில்லை. சின்ன சாலை ஓரங்களில் இருக்கிற மெஸ் போன்ற உணவகங்களில் தான் இன்றும் உணவருந்து கொண்டிருக்கிறேன். டிபிஹெச்சுக்கு தெரியும், என்னோடு நிறைய டூருக்கு வருபவர். பெரிய ஹோட்டல்களுக்கு செல்வதில்லை. அது போகக்கூடாது என்பதல்ல, அது செல்வதில்லை. நல்ல சுவையான உணவு சின்ன ஹோட்டல்களிலேயே கிடைக்கும் என்கின்ற வகையில் அந்த ஹோட்டல்களுக்கு செல்வது. அந்த வகையில் எப்போதாவது தாஜ் கிளப் ஹவுஸுக்கு வந்தால் இந்த பெயர் மாற்றத்திற்கு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று காத்திருந்தேன். அதற்கான வாய்ப்பை என்ஹெச்எம் எம்டி அவர்கள் இப்போது தந்திருக்கிறார்கள். இந்த நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகப்பேறு இறப்புகளை குறைப்பதற்கு எந்த அளவுக்கு நம்முடைய செயலாளர் அவர்கள் தாய்மை உள்ளத்தோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை அவருடைய உரையிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். பொதுவாக இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் நமக்கும் குறைவான இறப்பு விகிதத்தை கொண்டிருக்கிற மாநிலங்களை அடையாளம் காட்டி, இந்த மாநிலத்தை பாருங்கள், அங்கே பாருங்கள், இது குறைவாக இருக்கிறது, நம்மை விட குறைவாக இருக்கிறது என்று பெருமைப்பட்டு கொள்வதை காட்டிலும் நம்மை விட குறைவாக எந்த நாடு இருக்கிறது, எந்த மாநிலம் இருக்கிறது, அதை கண்டுபிடித்து அதற்கும் குறைவாக நாம் போனால் மட்டுமே நம்முடைய இலக்கு என்பது இலக்கை நாம் முழுமை பெற்றதாக இருக்கும் என்கின்ற வகையில் அவருடைய செயல் இருப்பதை இந்த கருத்தரங்கத்தில் அவருடைய உரையின் மூலம் நம்மால் தெரிந்து கொள்ள முடிந்தது. அவர் இந்த துறையின் செயலாளராக பொறுப்பேற்றவுடன் அடுத்த நாள் என்னை சந்திக்கிற போது அவர் சொன்னதே, முதன் முதலில் இந்த மகப்பேறு இறப்பு விகிதத்தையும் குழந்தை அந்த சிசு மரண விகிதத்தையும் குறைப்பதற்கு நாம் நடவடிக்கை இன்னமும் கூடுதலாக எடுக்கலாம் என்கின்ற வகையில் கருத்து தெரிவித்தார்கள். நானும் கூட சொன்னேன், கடந்த ஆண்டு மகப்பேறு மரண விகிதம் ஐம்பத்தி ஐந்து சதவீதத்தை கடந்திருந்தது. அது இந்த ஆண்டு நாற்பத்தி ஐந்து என்கின்ற சதவீதம் என்கின்ற அளவில் ஐம்பத்தி நாலு என்று இருந்தது கடந்த ஆண்டு. இந்த ஆண்டு அது நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்தாக குறைந்திருக்கிறது என்று சொன்னேன். உடனடியாக நம்முடைய செயலாளர் அவர்கள் அதிலும் இன்னமும் குறைந்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். அதற்கான ஒரு நல்ல முயற்சியாகத்தான் இந்த கருத்தரங்கம் இப்போது நடைபெற்று கொண்டிருப்பதாக நான் கருதுகிறேன். நம்முடைய என்ஹெச்எம் எம்டி பேசும்போது சொன்னார், கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் ஐம்பத்தி நாலிலிருந்து நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்தாக குறைந்திருக்கிற நமக்கு, ஒரே ஆண்டில் இவ்வளவு சதவீதத்தை குறைத்திருக்கிற நமக்கு, கேரளா பதினெட்டு சதவீதம் என்று இருக்கிறதே, அதை விட குறைவாக வருவதற்கு ஒரு பெரிய கால அவகாசம் தேவையில்லை என்கின்ற வகையில் கருத்துக்களை எடுத்து சொன்னார்கள். இந்த துறையின் அமைச்சராக நான் பொறுப்பேற்ற போது முதன் முதலில் டிபிஹெச் நடத்திய கூட்டத்தில் கூட சொன்னேன், மகப்பேறு இறப்பு விகிதத்தை குறைப்பதற்கு முதல் முறையாக நான் சென்னை மேயராக இருந்தபோது பிரசவ மருத்துவ அந்த மகப்பேறு மருத்துவமனைகளில் மருத்துவமனைகளுக்கு வருகிற தாய்மார்களுக்கு யோகா பயிற்சியை தரலாம் என்று சொல்லி அன்றைக்கு சென்னை மாநகராட்சியின் சுகாதார அலுவலராக இருந்த அண்மையில் நம்மை விட்டு பிரிந்த டாக்டர் குகானந்தம் அவர்களிடத்தில் எடுத்து சொல்லி சென்னையில் அன்றைக்கு பத்து மண்டலங்களில் பத்து மகப்பேறு மருத்துவமனைகள் மனைகள் இருந்தது. அந்த மகப்பேறு மருத்துவமனைகளில் பிரசவத்திற்காக வருகிற தாய்மார்களுக்கு அந்த யோகா பயிற்சியை தந்தோம். அது மட்டுமல்ல, அன்றைக்கு மாநகராட்சி மருத்துவமனைகளில் அந்த ஒரு முறை பயன்படுத்துகிற அந்த டேபிள் விரிப்புகளாக இருந்தாலும் கையுறைகளாக இருந்தாலும் மருத்துவர்கள் அணிந்து கொள்ளுகிற அந்த பிளாஸ்டிக் அந்த மேலாடைகளாக இருந்தாலும் இவைகளெல்லாம் பல முறை பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்கின்ற குற்றச்சாட்டு அன்றைக்கு மாநகராட்சியில் இருந்தது. நாம் உடனடியாக தனியார் மருத்துவமனைகளில் இருப்பதைப் போலவே அந்த ஒரு முறை பயன்படுத்திவிட்டு அதை மறுமுறை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற வகையில் ஒரு சட்டத்தை போட்டு அதற்கான நிதி ஆதாரத்தை தந்து அதை மாற்றி காட்டினோம். அதற்கு முன்னால் வரை மாநகராட்சியில் ஒரு ஆண்டுக்கு ஒரு ஏழாயிரம் குழந்தைகள் மட்டுமே பிறந்து கொண்டிருந்தது. அந்த மாநகராட்சி நிர்வாகம் நாங்கள் அதிலிருந்து வெளியில் வருகிற போது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால், மாநகராட்சி மகப்பேறு மருத்துவமனைகளில் ஆண்டொன்றுக்கான அந்த பிரசவங்கள் என்பது இருபதாயிரத்தை கடந்தது. எனவே மாநகர மக்கள் மிக சிறப்பான சேவையை அரசு மருத்துவமனைகளில் தந்தால் அரசு மருத்துவ சேவையை கூடுதலாக பயன்படுத்தி கொள்வார்கள் என்பதற்கு அது ஒரு உதாரணமாகவே இருந்தது. அப்படி யோகா பிராக்டிஸ் அப்போது தரப்பட்டது. அது இந்தியாவிலேயே அநேகமாக ஒரு உள்ளாட்சி அமைப்புகளில் நடத்தப்படுகிற மருத்துவமனைகளில் யோகா பயிற்சி, மூச்சு பயிற்சி போன்ற பயிற்சிகள் அளிக்கப்பட்டது என்பது அப்போதுதான். ஆனால் இப்போது ஒன்றிய அரசாங்கமே கூட ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு வருகிற தாய்மார்களுக்கு, பிரசவங்களுக்கு வருகிற தாய்மார்களுக்கு யோகா பிராக்டிஸ் தருகிற அந்த ப நிலையினை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நாமும் கூட தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களும் இந்த பயிற்சியை நீங்கள் வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். அதற்கான காரணம் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் மகப்பேறு என்றால் தாய்மார்கள் வீடுகளில் ஓடியாடி வேலை செய்வார்கள். பிரசவத்திற்கு முந்தைய நாள் கூட கடுமையான உடற்பயிற்சி, அந்த வீட்டில் இருக்கிற பணிகளை செய்வார்கள். குடத்தில் தண்ணி தூக்கி கொண்டு போவது, இப்படி பல்வேறு பணிகளை செய்வார்கள். இப்பொழுது அந்த பணிச்சுமைகள் குறைந்திருக்கிற காரணத்தினால் அந்த சுகப்பிரசவம் என்பது பெரிய அளவில் இல்லாமல் போய் பெரும்பகுதியான பிரசவங்கள் இந்த சிசேரியன் என்கின்ற வகையில் ஒரு நிலையெல்லாம் ஏற்படுகிறது. எனவே இந்த இறப்புகளுக்கான காரணம் அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படும் போது ஏற்படுகிற கவனக்குறைவுகள், இந்த மாதிரியான விஷயங்களினால் இறப்புகள் அதிகரிக்கிறது என்று நான் இந்த துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றவுடன் அந்த சிசேரியன் குறைய வேண்டும், இந்த சுகப்பிரசவங்கள் அதிகரிக்க வேண்டும் என்று இதே டிடிக்களுடனான ஒரு கூட்டத்தில் பங்கேற்று பேசினேன். வருகை தந்திருக்கிற அந்த மாவட்ட அளவிலான சுகாதார அலுவலர்களுக்கு கவனம் இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்பொழுது பெரிய அளவில் அது குறைய தொடங்கி இருக்கிறது என்றாலும் இந்திய அளவில் ஒரு லட்சம் தாய்மார்களுக்கு எழுபது மரணங்கள் என்ற சர்வதேச இலக்கை இந்தியா எட்டி இருக்கிறது என்றாலும் அந்த இலக்குக்கு கீழே நம்முடைய தமிழ்நாடு என்பது இப்பொழுது அது நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்தாக குறைந்திருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று என்றாலும் இது பெரிய அளவில் நாம் நிம்மதி பெருமூச்சு விடுகிற மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. பக்கத்தில் இருக்கிற கேரளா பதினெட்டு என்று வந்திருக்கிற போது நாம் அதை விட கீழே போனால்தான், முன்னமும் கூட ஜீரோ என்கின்ற ஒரு பூஜ்ய நிலைக்கு போனால் மட்டுமே நாம் சிறப்பான சேவையாற்றி கொண்டிருக்கிறோம் என்று நாம் கருதி கொள்ள முடியும். அந்த வகையில் நிச்சயம் உங்களால் முடியும். வருகை தந்திருக்கின்ற அலுவலர்கள் இங்கே ஏராளமான பேர் நான் பார்க்கிறேன். தினந்தோறும் கடுமையாக உழைத்து உங்களுடைய மருத்துவமனைகளை, மருத்துவ கட்டமைப்பை மிக சிறப்பாக மேம்படுத்துவதற்காக உழைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கான ஒரே ஒரு உதாரணத்தை கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து ஒன்றிய அரசு இந்த மகப்பேறு அறைகளை சிறப்பாக பராமரிப்பதும், கர்ப்பிணிகளுக்கான அறுவை அரங்கின் தரத்தை உயர்த்துதலும், இப்படி உயர்த்துகிற அந்த காரணங்களுக்காக labour room quality improvement initiative என்கின்ற வகையில் ஒரு விருதுகளை ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கி கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்படி கொடுத்து கொண்டிருக்கிற அந்த விருதுகள் இதுவரை தமிழ்நாட்டிற்கு எத்தனை கிடைக்கப்பட்டிருக்கிறது என்றால் எண்பத்தி நாலு விருதுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. லக்ஷயா என்று சொல்லக்கூடிய labour room quality improvement initiative என்று சொல்லக்கூடிய அந்த விருதுகள் இதுவரை எண்பத்தி நாலு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கி அந்த விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினேழுலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வழங்கப்பட்ட விருதுகளின் எண்ணிக்கை இன்றைக்கு இருபத்தி ஒன்பது, அதாவது ஏழு ஆண்டுகளாக வழங்கப்பட்டு வருகிற விருதுகளின் எண்ணிக்கை. அதில் ஒரு மகிழ்ச்சியான விஷயம், கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த துறையின் செயல்பாடுகளுக்கு கிடைத்த அங்கீகாரம் என்கின்ற வகையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டுமே கிடைத்திருக்கிற விருதுகளின் எண்ணிக்கை அந்த எண்பத்தி நாலில் ஐம்பத்தி ஐந்து விருதுகள் கடந்த மூன்று ஆண்டுகளில் கிடைத்திருக்கிறது. அப்படியானால் அதற்கு முந்தைய நான்கு ஆண்டுகளில் கிடைத்த விருதுகளின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது, கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டுமே கிடைத்திருக்கிற விருதுகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்து, ஒட்டுமொத்தமாக எண்பத்தி நாலு விருதுகள் இதுவரை கிடைத்திருக்கிறது. இப்படி இந்த மகப்பேறு அறையை மேம்படுத்துகிற பணி, கர்ப்பிணிகளுக்கான அறுவை அரங்கங்களின் தரத்தை உயர்த்தும் பணி, இப்படி பல்வேறு பணிகள் நம்முடைய என்ஹெச்எம் எம்டி சொல்லும்போது சொன்னாரே, கட்டமைப்பை நாம் மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று. அந்த வகையில் இந்த கட்டமைப்பு தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி அவருடைய அவர் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிற அந்த நிதி ஆதாரம் கொண்டு இன்றைக்கு இந்த கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் சீமாங் கட்டிடங்கள் இன்றைக்கு வானளாவ உயர்ந்து இருக்கிறது. அந்த சீமாங் கட்டடத்தின் உள்ளே போய் பார்த்தால் இந்த தாய்மார்களுக்கான அந்த பிரசவ அறைகளாக இருந்தாலும் சரி, பிரசவத்திற்கு பிந்தைய அறைகளாக இருந்தாலும் சரி, அந்த கண்காணிப்பு அறைகளாக இருந்தாலும் சரி, எடை குறைந்த குழந்தைகளை கண்காணிப்பதற்காக இருக்கிற அந்த அந்த வசதி கொண்ட அந்த அறைகளையும் பார்க்கிற போது உண்மையிலேயே தனியார் மருத்துவமனைகளில் கூட இது போன்ற வசதி இல்லை என்கின்ற நிலையில் இன்றைக்கு நம்முடைய அரசு மருத்துவமனைகளில் இருக்கிற சீமாங் கட்டிடங்களில் மிகப்பெரிய அளவில் அந்த கட்டமைப்பு என்பது மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கூட முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் முதன் முதலில் அவர் வெளி மாவட்டத்திற்கு வந்து திறந்து வைத்த முதல் கட்டிடம் திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு சீமாங் கட்டிடத்தை தான் திறந்து வைத்தார். அந்த வகையில் இந்த தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் இந்த மகப்பேறு மரண விகிதம், சிசு மரண விகிதம் போன்றவற்றை மிகப்பெரிய அளவில் குறைப்பதற்குரிய நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனைகளில் மகப்பேறு என்கின்ற வகையில் அந்த எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டியது என்பது நம் அனைவருடைய கடமை. அதற்காக நாம் ஒவ்வொருவரையும் போய் தனித்தனியே அழைத்து கொண்டிருக்க முடியாது. அப்படியானால் எந்த மாதிரி செய்தால் இந்த சாதாரணமான பொதுமக்கள் நம்முடைய மருத்துவமனைகளுக்கு வந்து இந்த மருத்துவ சேவையை பெறுவார்கள் என்றால், நம்முடைய மருத்துவ கட்டமைப்பை உயர்த்துவது, தரமான மருத்துவ சிகிச்சையை அளிப்பது, இங்கே அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு மகப்பேறுக்கு பிறகு செல்கிற தாய்மார்கள் நூறு சதவிகிதம் நலமுடன் இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தை உறுதிப்படுத்துவது. இந்த மாதிரியான விஷயங்களை நாம் நூறு சதவிகிதம் செய்தாலே நூறு சதவிகிதம் தாய்மார்கள் நம்முடைய அரசு மருத்துவமனைகளை நோக்கியே வருவார்கள் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகித பிரசவங்கள் இன்றைக்கு மருத்துவமனைகளில் நடைபெறுகிறது. ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பிரசவங்கள் என்றால் வீடுகளில் ஆயாமார்கள் தான் பெரும்பகுதியான பிரசவங்களை மேற்கொள்வார்கள். ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு தாயை காட்டி, ஒரு வயது மூ வயது முதிர்ந்த மூதாட்டியை காட்டி, இவர்தான் இந்த ஊரில் ஒட்டுமொத்த பிரசவங்களையும் பார்த்தவர் என்று அவரை அடையாளப்படுத்துவார்கள். ஆனால் இன்றைக்கு அது மாதிரியான நிலை இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் பிரசவங்கள் இன்றைக்கு மருத்துவமனைகளிலேயே நடைபெறுகிறது என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அதிலும் கூட இன்னொரு மகிழ்ச்சி, நாமெல்லாம் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டிய அளவிலான மகிழ்ச்சி, ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதம் பிரசவங்கள் இன்றைக்கு அரசு மருத்துவமனைகளில் நடைபெறுகிறது என்பதுதான். அப்படியானால் தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் நடைபெறுகிற பிரசவங்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி எழுபதாயிரம். அதில் ஐந்து லட்சத்தி நான்காயிரம் பிரசவங்கள் இன்றைக்கு அரசு மருத்துவமனைகளில் நடைபெறுகிறது. மீதமுள்ள மூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் பிரசவங்கள் அது மரு த தனியார் மருத்துவமனைகளில் நடக்கிறது. இந்த ஐந்து லட்சத்தி நாலாயிரம் பிரசவங்களை பொறுத்தவரை நூற்றி இருபத்தி ஒன்பது சீமாங் சென்டர்களில், இந்த சீமாங் சென்டர்கள் இன்றைக்கு எல்லா இடங்களிலுமே அமைத்து அதற்கு இன்றைக்கு துரித கதியில் அந்த கட்டமைப்பை மேம்படுத்தி கொண்டிருக்கிறோமே, அந்த சீமாங் சென்டர்களில் மட்டுமே எண்பது சதவிகிதம் பிரசவங்கள் சீமாங் சென்டரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இப்படி பல்வேறு வகைகளில் தமிழ்நாடு அரசு இந்த மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்பொழுது நான் வருகிற போது எழும்பூரில் கடந்த பதினோராம் தேதி ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் ஒரு சகோதரி பிரசவத்திற்காக வந்து ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார். அவர் பெற்றெடு அந்த குழந்தையை பெற்றெடுத்து விட்டு வெளியில் வரும்போது ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங்ஸ் ஒன்றை அவராகவே பதிவிட்டிருக்கிறார் என்று கருதுகிறேன். இது எப்படியோ என்னுடைய கவனத்திற்கு இப்போது வருகிற போது, இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற போது என்னுடைய செல்லிலே வந்தது. அதை இப்பொழுது போட சொல்லுகிறேன். இந்த தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, தாய்மார்கள் எந்த அளவுக்கு மருத்துவ சேவையை மதிக்கிறார்கள் என்பதற்கு அந்த ஒரு ஒன்றரை நிமிட காணொலி உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று கருதுகிறேன். அது போடுப்பா.
என்னோட பெயர் முத்துலக்ஷ்மி. என்னோட வயது முப்பத்தி ஐந்து. என்னோட முதல் பிரசவத்திற்காக ஐஓஜி எனப்படும் Institute of Obstetric and Gynaecologist Women and Child Specialist Hospital எக்மோரில் நான் அட்மிட் ஆகியிருந்தேன். லெவன்த் அன்னைக்கு லெவன்த்து நைன் தேர்ட்டிக்கு அன் அட்மிட் ஆகியிருந்தேன்.
மறுநாள் டுவெல்த்து ஃபோர் ஃபிஃப்டிக்கு எனக்கு பாய் பேபி பிறந்தது. நான் மேக்ஸிமம் வந்து அங்கே உள்ள டாக்டர்ஸ், நர்சஸ் எல்லாருமே ஒன் ஹார்ஸ்க்கு ஒரு தடவை நம்மளை செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்மளை மானிட்டர் பண்ணி நார்மல் டெலிவரிக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறாங்க. யாரையுமே ஆப்ரேஷனுக்கு அவங்க அனுப்புறதுக்கு யோசிக்கிறது கூட கிடையாது. ஃபஸ்ட்டு நார்மலுக்கு ட்ரை பண்ணிவிட்டு முடியாத பட்சத்தில் ஒன்று ரெண்டு கேசஸ் தான் ஆப்ரேஷனுக்கு அனுப்புகிறாங்க. டெலிவரிக்கு அப்புறம் கூட நம்மளை வந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு four to five days monitor பண்ணிகிட்டே இருக்காங்க. நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்றதுக்கு அப்புறம் தான் டிஸ்சார்ஜ் சம்மரி ரெடி பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட் வந்து நமக்கு கொடுத்துருக்கிற சலுகைகளை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம இதே ப்ரைவேட்டுக்கு போயிருந்தோம்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் கிட்ட நமக்கு செலவாயிருக்கும். அந்த எக்ஸ்பென்ஸ்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த திட்டம் தீட்டின முதலமைச்சருக்கும் சுகாதார மையத்துக்கும் நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
அதாவது இந்த எழும்பூர் மருத்துவமனைக்கு கிடைத்த இந்த அங்கீகாரம் எல்லா மருத்துவமனைகளுக்கும் கிடைக்க வேண்டும். சரிங்க சரிங்க. அப்போ நீங்கள் சொல்லி எடுக்கலை. சரி, இல்லை இல்லை, இப்போ இந்த சொல்ல வந்த காரணமே இந்த மாதிரி இப்போ நீங்கள் இந்த எண்பது சதவிகிதம் சீமாங் சென்டர் சென்டரில் தான் இந்த பிரசவம்லாம் நடக்குதுன்றாங்க. இப்போ அந்த சகோதரி சொல்கிறாங்க, எழும்பூரில் வந்து எனக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவாகிற இந்த பிரசவங்கிறது இலவசமாக கிடச்சிச்சு, டாக்டர்கள் நல்லா பண்ணாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக தெரிவிக்கிறாங்க. இப்போ உங்கள் மருத்துவமனைகளில் பிரசவத்துக்கு வர தாய்மார்களும் பெரும்பகுதியாக இந்த மாதிரியான மகிழ்ச்சியோடு தான் போவாங்க. அப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சென்டர்லேருந்து ஒவ்வொருத்தரும் இது மாதிரி எடுத்து வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்து சோஷியல் மீடியா சோஷியல் மீடியாவில் பரவ விடலாம். இது எதுக்குன்னா நம்ம மருத்துவமனையை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக இல்லை, இந்த அரசு மருத்துவ சேவையை பொதுமக்கள் சாதாரணமாக வந்து நூறு சதவீதம் பயன்படுத்திக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். ஏன்னா இப்போ சோஷியல் மீடியா ஒரு பெரிய பவர்ஃபுல் மீடியாவாக இருக்கிறதால நீங்களுமே இப்போ வந்திருக்கிறதெல்லாம் அதிகாரிகளாக வந்திருக்கிறதால டிடி ஜேடி அந்த தீன்லாம் வந்திருக்கிறதால நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி நீங்களுமே பண்ணலாம். இது பண்ணலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ அவங்க அந்த கா ம எழும்பூர் மருத்துவமனையின் மருத்துவருக்கு தெரியாது, அவங்களாவே இது பேசியிருக்காங்கன்னாங்க. தெரிஞ்சே பேச வச்சே கூட பண்ணலாம். நீங்கள் செஞ்ச சேவையை அவங்க வெளியில் சொல்ல வச்சதை வச்சோம்னா நமக்கு வந்து இந்த அரசாங்க மருத்துவ சேவையை பயன்படுத்தி கொள்வதற்கு வசதியாக இருக்கும் என்பதற்காகத்தான் இதை இங்கே போட சொன்னேன். இப்போ பேறுகால சிக்கல்கள் உள்ள கர்ப்பிணி தாய்மார்கள் கண்காணிப்பு திட்டத்தின் மூலம் கர்ப்ப சிக்கல்கள் உள்ள கர்ப்பிணி தாய்மார்களை கண்டறிந்து ஒவ்வொரு மாதமும் ஒன்பது மற்றும் இருபத்தி நாலாம் தேதிகளில் சிறப்பு முகாம்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது.
இந்த ஒன்பதாம் தேதியும் இருபத்தி நாலாம் தேதியும் நடத்தப்படுற முகாம்கள் குறித்தான அந்த விஷயத்தை நீங்கள் பொதுமக்களுக்கு தெரிய வைக்கிற வகையில் எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இந்த மகப்பேறு நடத்துகிற எல்லா மருத்துவமனைகளிலும் பெரிய அளவில் விளம்பரப்படுத்தி வைக்க வேண்டும். நம்ம என்ன சேவை தரோங்கிறத மக்களுக்கு தெரிவிக்கணும். எனவே அந்த வகையில் இதை செய்யணும். அதே மாதிரி கடந்த ஆண்டு மட்டும் இந்த மகப்பேறு விஷயத்துக்காக ஒரு நான்கைந்து விருதுகள் ஒன்றிய அரசின் சார்பில் தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கிறது. அதாவது அதிக எண்ணிக்கையில் கர்ப்பகால சிக்கல்கள் உள்ள தாய்மார்களை கண்டறிந்த கண்டறிந்ததில் முதல் மாநிலம் என்று சொல்லி தமிழ்நாட்டிற்கு முதல் பரிசு ஒன்றிய அரசால் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, ஒரு நிறைய அதிக எண்ணிக்கையில் மகப்பேறு பராமரிப்பு மையங்களை கொண்டது தமிழ்நாடு என்கிற அந்த வகையில் ஒரு இரண்டாவது பரிசு தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கிறது. இந்த மாதிரி ஏராளமான பரிசுகள், நான் சொன்ன இந்த லட்சயா மாதிரியான விருதுகள், இதை நீங்கள் இதையும் கூட விளம்பரப்படுத்தலாம். ஒன்றிய அரசின் சார்பில் தொடர்ந்து நம்முடைய மையங்களுக்கு என்னென்ன மாதிரி இப்போ லக்ஷயா விருது, என்குவாஸ் விருது பெற்ற மருத்துவமனைகள் வெளியில் ஒரு பெயர் பலகை வைக்கலாம். அது இந்த உங்களுக்கு நிதி ஆதாரம் இல்லைனாலும் சிஎஸ்ஆர் இருக்குது சொன்னீங்கன்னா பெரிய அளவில் அங்கே விளம்பரப்படுத்தி நம்ம மருத்துவமனையின் கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்கள் எல்லா இடத்துலையும் கூட சொல்ல வைக்கலாம். இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய இந்த வழிகாட்டுதலின்படி இப்போ இரத்த சோகை தடுப்பதற்கு தகவல் கல்வி மற்றும் தகவல் தொடர்புடைய திறம் தகவல் தொடர்புகளை மிக திறமையாக கையாண்டதற்காக தமிழ்நாடு அரசுக்கு ஒன்றிய அரசு கடந்த ஆண்டு விருது தந்திருக்கிறது. இப்படி மகப்பேறு விஷயத்துக்கு மட்டுமே நான்கைந்து விருதுகள் ஒன்றிய அரசால் தமிழ்நாட்டிற்கு கடந்த ஆண்டு தரப்பட்டிருக்கிறது. நாம் எல்லா விருதுகளையும் கடந்த மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவரிடத்தில் காண்பித்து மகப்பேறு அந்த ஒரு பிரிவுக்காக மட்டுமே இத்தனை விருதுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் நாம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவரிடத்தில் தந்து காட்டியிருக்கிறோம். மகப்பேறு பிரசவத்தின் கால சிகிச்சை மற்றும் குடும்ப நல சேவைகளுக்கு அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படுகிற தாய்மார்களுக்கு மகப்பேறு நல சேவைகளை வலுப்படுத்த இதுவரை ஐம்பத்தி ஒன்பது மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நல பிரிவு தேசிய சுகாதார குழுமத்தின் மூலம் வழங்கப்பட்டிருக்கிறது. மகப்பேறு இறப்புகளுக்கான காரணங்களை கண்டறிய நாட்டிலேயே முதன்முறையாக அனைத்து தாய்மார்கள் மற்றும் குழந்தை இறப்புகளுக்கு கட்டாய தணிக்கையும் தற்போது செய்யப்பட்டு வருகிறது. எனவே இது மாதிரி பல்வேறு முயற்சிகளை தொடர்ச்சியாக நாம் செய்து வருகிறோம். இந்த முயற்சிகளுக்கெல்லாம் நாம் நமக்கு கிடைக்கவிருக்கிற அந்த வெற்றி என்பது பூஜ்ய நிலையில் மரண விகிதம் என்கின்ற அந்த இலக்கை நோக்கி இந்த துறை பயணிக்க வேண்டும். அதற்காக நீங்கள் அத்துணை பேருமே இன்னமும் கூடுதலான வகையில் கவனம் செலுத்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்தில் கல்லூரி முதல்வர்கள், இணை இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள் இப்படி ஏராளமான பேர் பங்கேற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கு பல்வேறு வகையான கருத்துக்களை எடுத்துச் சொல்வதற்கு மிக சிறந்த பயிற்றுனர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த பயிலரங்கம் இன்று மாலை வரை நடைபெறவிருக்கிறது. மாலை வரை நடைபெறவிருக்கிற இந்த பயிலரங்கத்தில் முழுமையாக நீங்கள் இருந்து முழுமையான கருத்துக்களையும் ஏற்று அடுத்த ஆண்டு வருகிற போது இந்த மரண விகிதம் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து என்பது ஒரு இருபது சதவீதத்தை குறைத்தோம் என்றால்தான் இந்த கருத்தரங்கத்தை நம்முடைய மரியாதைக்குரிய துறையின் செயலாளர் இங்கே நடத்துவதற்கு அவர் எடுத்த முயற்சிக்கு இதில் பலன் இருக்கும். எனவே அடுத்த ஆண்டு மீண்டும் ஒரு முறை நாம் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்து இதில் நமக்கு கிடைத்த பலன் குறித்து சிலாகிப்போம் என்று கூறி சிறப்பான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.